அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐப்பசி மாத ராசி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்க்கும்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கான பதிவு. கன்னிராசி அன்பர்கள் எப்பயுமே என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வேலைகளை தானே செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருப்பாங்க. அவங்களோட திங்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுக்கேற்ற செயல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான திங்கிங் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். சரிங்களா? அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையில் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா யார்கிட்ட இருக்குது? ஒரு வேலையை கொடுத்துட்டோம்னா முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் தான். சரி, கன்னிராசிக்கு இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்திங்கன்னா செவ்வாய் கூட ஆட்சி பெற்ற செவ்வாய் கூட சேர்க்கை பெறுகிறார். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். சரிங்களா? அப்போ புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வேகத்துக்கான கிரகம், அவசரமாக போய் எந்த விஷயத்தையும் என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது, முடிவு பண்ணக்கூடாது, திங்கிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நிதானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ரொம்பவே தேவைப்படுதுங்க. ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை வந்து பார்வை செஞ்சிட்ருக்கிறார். அப்போது இந்த காலகட்டங்களில் தொழில்லையா இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்லையா இருக்கட்டும், ஒரு நி நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? சரி, இந்த காலகட்டங்களில் வந்துட்டு வெளிநாடு நான் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு வெளிநாடு வெளியூர் வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தாராளமாக பண்ணலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜ், அதர் லாங்குவேஜ் பேசக்கூடிய மெம்பர்ஸ் கூட தான் உங்க கூட உங்களை வந்து இணைச்சி வைப்பார். புரியுதுங்களா? இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூட யாராச்சும் வேறு வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு வெளியூர்லேருந்து வந்துட்டு உங்கள் கூட வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக வருவாங்க. இல்லை ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு, இல்லை உங்களுக்கு புதிய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? சரி, இப்போ வந்து வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் டாக்குமெண்ட் ஏதாவது ஒரு தடைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி பு புதனை வந்துட்டு குரு பகவான், அதிசார குரு பகவான் வந்து பார்வை சேர்க்கிறார். அப்போது இது நாள் வரையில ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல ரீதியாக, ஒரு ஃபேமிலி ரீதியாக, ஒரு அண்ணன் தம்பிங்க ரீதியாக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ஒரு சொத்து, ஒரு டாக்குமெண்ட்டு, இதன் ரீதியாக சண்டை வம்பு போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அவசரப்பட்டு எதுலேயுமே எங்கேயுமே போகக்கூடாது. நிதானத்தோடு செயல்படுறது ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? போக்குவரத்துல கவனம் வேணும். பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாகணும். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து லக்னத்தில் ராசியில் உங்களுக்கு வந்து நீச்சத்தில் இருக்கார். புரியுதுங்களா? அப்போது உறுதி கொடுக்கறதில்ல, நான் இத் இத்தனாம் தேதி இந்த அமௌண்ட்டை வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு உறுதி கொடுக்கறதுல யோசிச்சு சிந்தனையோடு செயல்படணும். கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸை ஏற்படுத்திடும். ஏன்னா கிரகங்கள் தானங்க அவங்க உங்களுடைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் மதிப்பு மரியாதையில் வந்துட்டு குளறுபடி ஏற்படுறதுக்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அப்போ ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், ஃபேமிலியில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மனைவி கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் இந்த காலகட்டங்களில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? எதுலேயுமே பேச்சுவார்த்தைகளில் விட்டு கொடுத்து போங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மாதம் மாதம் பார்க்கும்பொழுது நம்ம ராசி பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குது, நீங்கள் சொன்ன டிப்ஸ் வந்து எங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது, நீங்கள் சொன்னதுனால நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடைபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பேர் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதுதான் நான் சொல்ல வரேன். குடும்பஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து லக்னத்தில் சுக்கிரன் வந்து லக்னத்தில் நிச்சோன்னா மனைவி பேச்சை கொஞ்சம் இறங்கி கேட்டே தான் ஆகணும். அந்த மா அந்த மாதத்துக்கு இதுதான் பலன் அப்படிங்கிற மாதிரி தான் விஷயம். சரிங்களா? எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ராசியாதிபதியை குரு பகவான் பார்வை செய்கிறார். அது ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போது எல்லா விஷயத்துக்கும் கஷ்டங்களும் கண்டங்களும் இருந்தாலும் அதை தாங்கிக்கக்கூடிய அமைப்பு, ஒருத்தர் கை கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு உண்டு அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டங்களில். கடன் வாங்கும்பொழுது ரொம்ப கவனமாக வாங்குங்க. அதுதான் இந்த மாதத்துக்கான பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். குடும்பம் சார்ந்த ஒரு விஷயத்தில் அண்ணன் தம்பிகளில் பங்காளிகளில் பேச்சுவார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்தது பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது வெளியூர் வெளிநாடு இதை இந்த பயணம் அப்படிங்கிறது உண்டு. ஆன்மீக பயணம் ஏ போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பெரிய லாங் டிஸ்டன்ஸ் உள்ள கோயிலுக்கு போவீங்க, ஆன்மீக பயணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? ஃபேமிலியோட ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரலாம், அதர் ஸ்டேட் போயிட்டு வரலாம் அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.